Mimosa pudica, touch me not plant, shame plant, tickle me plant, sleepy plant, இது எல்லாமே தொட்டா சிணுங்கி செடியோட பேர். 90s கிட்ஸ்க்கெல்லாம் இந்த செடி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன வயசில் இந்த செடியை எங்கே பார்த்தாலும் அந்த இலைகளை தொட்டு அது சுருங்குறதை பார்க்குறதுல அப்படி ஒரு சந்தோஷம். இப்போவும் இந்த செடியை எங்கே பார்த்தாலும் அந்த இலைகளை டச் பண்ணி டச் பண்ணி அதை எல்லா இலைகளையும் மூட வைக்காம நம்மளால் அந்த இடத்த விட்டு நிம்மதியாக போகவே முடியாது இல்லை. இந்த இலையை தொட்டா ஏன் சுருங்குது தெரியுமா? இது ஒரு உணர்திறன் உள்ள செடி. இலையை நாம தொடும்போது அந்த ஸ்டிமுலஸ் இலையின் அடிப்பகுதியை அடையும். அந்த இலையில இருக்கிற பொட்டாசியம் மற்றும் தண்ணீரை உடனே வெளியேற்றுறதன் மூலமா ரெஸ்பான்ஸ் நடக்குது. அந்த இலை உடனே மெல்லியதா மாறி இலைகளை மூடுது. இந்த செடியின் இலைகள் தூக்கமின்மை, பைல்ஸ், வயிற்றுப்போக்கு, சைனஸ், பாம்பு கடி மற்றும் புண்களுக்கு மருந்தா பயன்படுது. இந்த செடியின் வேர்கள் பெரியம்மை, மஞ்சள் காமாலை, ஆஸ்மா மற்றும் புண்களுக்கு மருந்தா பயன்படுது. வாழ்க்கையில எவ்வளவு சவால்கள் வந்தாலும் அதை நாம எளிதில் வலிமையோடையும் நெகிழ்வுத்தன்மையோடையும் அணுக வேண்டும்ங்கிறத இந்த செடி நமக்கு உணர்த்துது.